நலமான வாழ்வுக்கு வழிகாட்டும் ஆலோசனை. என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியின் இடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும். 2 ராஜாக்கள் 5:3. காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது கல்வித்துறை செயலராக இருந்தவர் நேத்தூர் சுந்தரவடிவு ஆவார். அவர் ஒரு ஊரின் பள்ளிக்கூடத்திற்கு ஆய்வுக்காக சென்றார். வகுப்புகளை சந்தித்து மாணவர்களிடத்தில் வினாக்களை கேட்டார். மாணவர்கள் பதில்களும் கூறினர். மதிய உணவுக்கு பின்னும் வகுப்புகளை சந்தித்தார். இப்படி சந்தித்து வினாக்களை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது சில மாணவர்கள் மயங்கி விழுந்தனர். உடனே ஆசிரியர் தன்னிடமிருந்த பிஸ்கட் தண்ணீரை அந்த மாணவர்களுக்கு கொடுத்தார். உடனே அவர் ஆசிரியரிடம் கேட்டார், என்ன இது என்று. ஆசிரியர் கூறினார், மாணவர்கள் காலையில் சாப்பிட்டு வருவார்கள், மதிய உணவு கொண்டு வராதவர்கள் இவ்வாறு மயங்கி விழுவார்கள். அவர்களுக்கு நாங்கள் பிஸ்கட் தண்ணீர் கொடுப்போம், இது என்றும் நடைபெறும் ஒன்று என்றார். இதனை சுந்தரவடிவு அடுத்த நாள் ஒரு செய்தித்தாளில் ஒரு கட்டுரையாக எழுதினார். இக்கட்டுரையை வாசித்த முதலமைச்சர் காமராஜர் நேத்தூர் சுந்தரவடிவை அழைத்து விசாரித்தார். இதற்கு என்ன செய்வது என ஆலோசித்தனர். அப்படி அவர்களின் ஆலோசனையின்படி உருவான திட்டம் சத்துணவு திட்டம். இத்திட்டம் மாணவர்களின் நல்வாழ்வுக்கு உதவியது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சிரியாவின் மீட்பர் என்று குறிப்பிடப்படும் நாகமான் எல்லாம் நிறைவாய் அவருக்கு இருந்தும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு மகிழ்வான வாழ்வை இழந்தார். இந்த சூழலில்தான் அவர் இல்லத்தில் பணி செய்ய அமர்த்தப்பட்ட இஸ்ரேலில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட அடிமை சிறுமி நாகமானின் நிலையைக் கண்டு அவர் நலம் பெற ஆலோசனை கொடுத்தார். இஸ்ரேலில் உள்ள கடவுளுடைய மனிதரிடம் சென்றால் அவர் நலப்படுத்துவார் என்றார். இந்த சிறுமி தன்னை தன் நாட்டிலிருந்து கைது செய்து அழைத்து வந்தவர் என சினம் கொள்ளாமல் அவரது நலமான வாழ்வுக்கு வழிகாட்டும் ஆலோசனை வழங்கினார். இறைமக்களாகிய நாமும் வாழும் சூழலில் அனைவரிடமும் அன்பு காட்டுவோம், நன்மை செய்வோம். இறை அன்பை மக்களுக்கு வாழ்வின் வழியாய் கொடுக்க ஊடகங்களாக வாழ்வோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, வாழ்வு பயணத்தில் எங்களுக்கு முன் சென்று கோணலான பாதையை செம்மைப்படுத்தி நல்வழிகளில் தினமும் எங்களை வழிநடத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.